புதுடெல்லியிலே நடந்த காங்கிரஸ் கமிட்டியின் காரியகர்த்தா கூட்டத்தில் ஒரு அசாமி தலைவர் வருகிறார். அசாமி மொழியிலே பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறார் என்று புரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் புரிகிறது, ஸ்டாலின்ஜி என்று கடைசியாக முடிக்கிறார். மேற்கு வங்கத்திலே இருந்து பெங்காலியிலே பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்று புரியவில்லை, பேசுகிறார் என்று புரியவில்லை. கடைசியில ஸ்டாலின்ஜி என்று முடிக்கிறார். எல்லோரும் பேசுவதெல்லாம் என்ன பேசினார்கள் என்றால், இந்த நாற்பதுக்கு நாற்பது எப்படி சாத்தியம் தமிழகத்திலே என்ற ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நான் நண்பர்களிடம் தலைவரிடம் சொன்னேன், இது சாதாரணமான சாத்தியமில்லை. மூன்றாண்டு கால கடினமான உழைப்பு, மூன்று ஆண்டுகள் போட்ட திட்டங்கள், நிதி ஒதுக்கினால் போதாது, அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை கண்காணிக்க வேண்டும். இந்தியாவிலே அப்படி ஒரு முதலமைச்சர் கண்காணித்தார், வெற்றி பெற்றார் என்றால் எங்களுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் என்று ஓங்கி உரைத்துக் கொண்டிருந்தோம். தமிழ்நாட்டுக்கு பெருமை, தமிழர்களுக்கு பெருமை. இந்த பெருமையை தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். திட்டங்கள் போடுவது எப்படி, அதை செயலாற்றுவது எப்படி, நடைமுறைப்படுத்துவது எப்படி, இதையெல்லாம் நான் நூலகத்திலே படிக்கும் பொழுது கடந்த பத்தாண்டுகளாக நூத்தி பத்து விதியின் கீழ் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். எதையும் முழுமையாக நிறைவேற்ற முடியவில்லை. ஆனால் கலைஞர் கால ஆட்சியில, இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில நூத்தி பத்தின் விதியை படித்து பார்த்தால் நூத்தி பத்து விதியின் கீழ் மாண்பு முதலமைச்சர் அறிவிப்பார், ஒரு மாதத்தில் திட்டம் நடைமுறைக்கு வரும், நடந்து கொண்டிருக்கும். அடுத்த கூட்டத்தொடர் தொடங்குவதற்குள் அதற்கு ஒரு முடிவு ஏற்படும். இப்படி ஆட்சி செய்தால் இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நம்முடைய கூட்டணியை, நம்முடைய முதலமைச்சரை யாராலும் அசைக்க முடியாது என்ற வரலாறு படைக்கப் போகிறது. இன்று இந்து பத்திரிகையில ஒரு மிகப்பெரிய செய்தி எழுதியிருக்கிறார்கள். ராமர் கோவில் அமைந்திருந்த அயோத்தியில் அங்கே இந்தியா கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். வெற்றி பெற்றவர் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர், தொகுதியோ பொது தொகுதி என்று. அதை படிக்கும் பொழுதே இன்று நூற்றாண்டு விழாவை முத்தமிழறிஞர் கலைஞருக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனக்கு நினைவுக்கு வந்ததெல்லாம் உத்தரப்பிரதேச பைசாபாத்தில் இந்த வரலாறு அதிசயம் நடந்திருக்கிறது என்றால் அது எங்கிருந்து புறப்பட்டது? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இதே மண்ணில சி டி தண்டபாணி அவர்களை பொது தொகுதியிலே நிற்க வச்சு வெற்றி பெற வைத்தாரே, அந்த தீப்பொறி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தீப்பொறியாக தமிழ்நாட்டில் இருந்து உத்தரப்பிரதேசத்திற்கு சென்றிருக்கிறது. அப்படிப்பட்ட வரலாற்றுக்கு அப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவருடைய வழித்தோன்றலாக தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கை பெற்ற தலைவராக இருக்கின்ற அண்ணன் தளபதி அவர்கள் இன்று அடுத்த தேர்தலுக்கு என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுப்பது என்பதே புரியவில்லை. எல்லா தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டார். இன்னும் வாக்குறுதி கொடுக்காத இதை மாதம் மாதம் அறிவித்துக் கொண்டே வருகிறார். அது புதுமை பெண் திட்டமாகட்டும், மக்களை தேடி மருத்துவமாகட்டும், எண்ணும் எழுத்துமாகட்டும், இல்லம் தேடி கல்வியாகட்டும், இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு ஆகட்டும், இப்பொழுது ஒரு புதிய அறிவிப்பை செய்திருக்கிறார், தமிழ் புதல்வன் என்று. இதையெல்லாம் இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்கள் கூர்ந்து கவனிக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆற்றலும் இப்படிப்பட்ட துணிச்சலும் நிதி ஆதாரமே தமிழ்நாட்டில் இல்லையே, எப்படி இதையெல்லாம் நிறைவேற்ற முடிகிறது? கடந்த பத்தாண்டுகளாக அதிமுக ஆட்சியில கொள்ளையடித்து கஜானாவை காலி செய்து சுரண்டி எடுத்து சென்று விட்டார்கள். ஒரு நிதி ஆளாமை மேலாண்மையும் கிடையாது. ஆனால் திறமையாக நிதி மேலாண்மை கையாண்டு இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில கடைசியில் வைத்து போட்ட துறைகள் எல்லாம் இன்று முன்னணி துறையாக தொழில் புரட்சியில ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. உலகமே திரும்பி பார்க்கின்ற தொழில் புரட்சி தமிழ்நாட்டில் இந்த மூன்று ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. என் அருமை பெரியோர்களே, இந்தியா கூட்டணியுள்ளவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அந்த கூட்டணியை சார்ந்தவர்கள் துயரத்தில் இருக்கிறார்கள். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கோவைக்கு வந்தார். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவரோட கைகோர்த்து அந்த மேடையிலே சொன்னார், என்னுடைய வாழ்க்கையில அரசியல் தலைவர்களை நான் அண்ணன் என்று கூப்பிடவில்லை, ஆனால் முதல் முறையாக உங்களை அண்ணன் என்று நான் அழைக்கிறேன் என்று சொன்னார். இந்த உறவு நேற்று ஏற்பட்ட உறவு இல்லை. காலங்காலமாக தந்தை ஈவேரா பெரியார் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரோடு கொண்ட உறவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில இடைத்தேர்தலில குடியாத்தத்திலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் போட்டியிடும் பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாங்கள் போட்டியிடவில்லை, பெருந்தலைவர் காமராஜர் வெற்றி பெற வேண்டும் என்று ஆதரித்தாரே, அந்த உறவு. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கல்வி நாளாக பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளை கொண்டாடினாரே, அரசு ஆணை மட்டுமில்லை சட்டம் இயற்றினாரே, அந்த உறவு. அந்த உறவு தொடர்ந்து கொண்டு கொண்டு அடுத்த தலைமுறைக்கான உறவாக தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அண்ணன் தளபதி அவர்களும் அரசியல் உறவு மட்டுமல்ல, அதற்கு மேல் இருக்கின்ற பின்னை பிடிந்த உண்மையான உறவை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த கூட்டணியை யாரும் அசைக்க முடியாது. இந்த கூட்டணி தான் தமிழ்நாட்டு மக்களின் நலனை முன்னேற்ற செய்வதற்கான கூட்டணி, எஃகு கோட்டை போல் இருக்கின்ற கூட்டணி. இந்த கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெறும் என்று நான் இங்கு ஆணித்தரமாக சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். ஆகவே நாற்பதும் நமதே என்று எப்படி வந்தது என்றால் அண்ணன் தளபதியுடைய உண்மை, உழைப்பு, நேர்மை. இங்க சொன்ன தலைவர்கள் எல்லாம் சொன்னார்கள், தொகுதியை விட்டு கொடுத்தார், சங்கடம் இருக்கும், மிகவும் கடினமான மோதல் இருக்கும் என்ற தொகுதியை அவர் எடுத்துக்கொண்டார் என்று. காலையில் எழுந்தவுடன் தொலைபேசியில எந்தெந்த தொகுதியில என்னென்ன நிலவரம் என்று அக்கறையோடு தன்னுடைய வேட்பாளர்களை விட கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட முயற்சி எண்ணில் அடங்காத அது முயற்சியாகும். அந்த திறமையை, அந்த நியாயமான கண்ணியமான தலைவரை நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டு இருக்கிறோம். அண்ணன் தளபதி அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கம் என்றென்றும் உறுதுணையாக இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள தலைவர்கள் அனைவரும் உங்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்று காலையிலே எங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சென்னைக்கு வந்து இறங்கியவுடன் சொன்னார், என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் அவரிடம் தெரிவியுங்கள். இது சாதாரண செய்தி அல்ல, நாற்பது என்பது அவருடைய உழைப்பு, அவருடைய உழைப்பு, அவருடைய உழைப்பு என்று சொன்னார். ஆகவே இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, எஃகு கூட்டை கூட்டணி இன்னும் கால் நூற்றாண்டுகளுக்கு வெற்றி கூட்டணியாக மாறும் மாறும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட.